வணக்கம். இன்றைய சித்திரை மாதம் முதலாம் நாள் தமிழ் புத்தாண்டு தினம். Ceylon Mirror யூடியூப் சேனலின் சார்பில் எங்கள் அன்பான பார்வையாளர்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், சுகம், நலன், நம்பிக்கை ஆகியவை நிரம்பிய ஆண்டாக அமையட்டும்.
சிரித்து மகிழ்ந்து கொண்டாடுவோம், நல்லதை மட்டும் செய்திடுவோம். வந்தாச்சு வந்தாச்சு தமிழ் புத்தாண்டு வந்தாச்சு. ஒன்றாய் சேருவோம், மகிழ்ந்து பாடுவோம், புத்தாண்டு கொண்டாட வாங்க. ஒன்றாய் சேருவோம், மகிழ்ந்து பாடுவோம், புத்தாண்டு கொண்டாட வாங்க. தமிழ் புத்தாண்டு கொண்டாட வாங்க.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
அமெரிக்க வரியால் இலங்கைக்கு பெரிய பாதிப்பில்லை. ஆடை தொழிற்சாலைகளை மூடினால் வேலை இழந்தவர்களுக்கு உதவித்தொகை கொடுப்போம். சீனாவுடன் மோத அமெரிக்காவால் முடியாது, டில்வின் சில்வா. அமெரிக்காவின் உலகளாவிய வரி விதிப்பு இலங்கைக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது என்று ஜேவிபி பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா கூறியுள்ளார். இலங்கையின் அமெரிக்க ஏற்றுமதியில் ஆடைத்துறையே அதிகம். ஒருவேளை வரி காரணமாக ஆடை தொழிலில் வேலை இழப்பு ஏற்பட்டால் அவர்களுக்கு மாற்று வேலை கிடைக்கும் வரை உதவித்தொகை வழங்கப்படும். சீனாவின் வர்த்தக போரில் அமெரிக்கா வெற்றி பெற முடியாது என்றும் இந்த வரி விதிப்பு அமெரிக்காவிற்கும் நீண்ட காலத்திற்கு பாதகமாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். அமெரிக்க ஜனாதிபதி தனது தவறான முடிவை விரைவில் திரும்பப் பெறுவார் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். கிளிநொச்சியில் சிறுவர் துஷ்பிரயோக வழக்கில் கைது செய்யப்பட்ட நபருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கும் தொடர்பில்லை எனவும் அந்த நபர் ஸ்ரீதரன் எம்பி சம்பந்தப்பட்ட எந்த இடத்தில் இருந்தும் கைது செய்யப்படவில்லை எனவும் அவர் தமிழரசுக் கட்சியின் எந்த பொறுப்பிலும் இல்லை எனவும் தேர்தல் நெருங்குவதால் அரசியல் இயலாமையில் உள்ள சில தரப்பினர் ஸ்ரீதரன் எம்பிக்கு எதிராக பொய்யான செய்தியை பரப்பி வருகின்றனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் சார்பில் வெளியான செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் ஸ்ரீதரன் எம்பி தலையிடவில்லை என்றும் தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இது தேர்தல் ஆதாயம் தேடும் கீழ்த்தரமான செயல் என்றும் அவர் கண்டனம் தெரிவித்துள்ளார் என அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. விரிவான அறிக்கையை எமது செய்தித்தளத்தில் காணலாம். இந்தியாவில் ஆப்பிள் சாதனை, ஒரே ஆண்டில் இருபத்தி ஒன்பது டாலர் பில்லியன் ஐபோன் உற்பத்தி. ஆப்பிள் நிறுவனம் கடந்த பன்னிரண்டு மாதங்களில் இந்தியாவில் இருபத்தி ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான ஐபோன்களை உற்பத்தி செய்துள்ளது. இது முந்தைய ஆண்டை விட அறுபது சதவீதம் அதிகம். சீனாவுக்கு அப்பால் உற்பத்தியை விரிவுபடுத்தும் ஆப்பிளின் முயற்சியின் ஒரு பகுதியாக இது பார்க்கப்படுகிறது. தற்போது ஐந்தில் ஒரு ஐபோன் இந்தியாவில் தயாரிக்கப்படுகிறது. அமெரிக்காவுடனான வர்த்தக சூழல் காரணமாகவும் இந்தியாவில் உற்பத்தி சாதகமாக இருப்பதாலும் ஆப்பிள் இந்த வளர்ச்சியை பெற்றுள்ளது. இருப்பினும் அமெரிக்காவில் ஐபோன் உற்பத்தியை தொடங்கும் டொனால்ட் ட்ரம்பின் கனவு உடனடியாக நிறைவேற வாய்ப்பில்லை என்று கூறப்படுகின்றது. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக உயர்நீதிமன்றம் மற்றும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கிய முரண்பட்ட தீர்ப்புகளுக்கு மத்தியில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஏற்று மே மாதம் ஆறாம் திகதி தேர்தலை நடத்த தேர்தல் ஆணையம் தீர்மானித்துள்ளது. உயர்நீதிமன்றத்திற்கு மேல்முறையீடு செய்யும் யோசனையை ஆணையம் கைவிட்டுள்ளது. இதனால் நிராகரிக்கப்பட்ட மற்ற வேட்புமனுக்களை சேர்ந்தவர்கள் உயர்நீதிமன்றத்தை நாட வாய்ப்புள்ளது. இது நீதிமன்ற விடுமுறை காலமாக இருந்தாலும் ஜனநாயக விழுமியத்தை கருத்தில் கொண்டு சிலர் உயர்நீதிமன்றத்தின் கவனத்திற்கு இந்த விடயத்தை கொண்டு செல்ல முயற்சிக்கின்றனர். பிறப்பு சான்றிதழ் பிரச்சினையால் பாதிக்கப்பட்ட அனைத்து வேட்பாளர்களுக்கும் நிவாரணம் வழங்காத தேர்தல் ஆணையத்தின் முடிவுக்கு பலரும் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்ட மற்றவர்களும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தை நாட வாய்ப்புள்ளதால் திட்டமிட்டபடி தேர்தலை நடத்துவது சிக்கலாகலாம் என்று சட்ட வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வாகன ஓட்டுநர்களுக்கு விசேட அறிவிப்பு. கொண்டாட்ட காலங்களில் வாகனங்களை ஓட்டும் போது கவனமாக இருக்குமாறு போலீசார் வாகன ஓட்டுநர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். வீதி விதிகளை பின்பற்றி வாகனங்களை ஓட்டுமாறு போலீசார் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளனர். அத்துடன் மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுவதை தவிர்க்குமாறும் போலீஸ் தலைமையகம் வாகன ஓட்டுநர்களிடம் கேட்டுக்கொள்கிறது. வருடப்பிறப்பு கால பாதுகாப்பிற்காக சுமார் முப்பத்து ஐயாயிரம் போலீஸ் அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பலத்த அடிக்காயங்களுடன் ஆணொருவரின் சடலம் மீட்பு. குருநாகல் போலீஸ் பிரிவில் உள்ள ஜெயந்திபுர வீதியில் இருந்து நேற்று முன்தினம் சனிக்கிழமை இந்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது என போலீசார் தெரிவித்தனர். குறித்த சடலத்தில் பலத்த அடிக்காயங்கள் காணப்படுகின்றன என்றும் சடலம் இதுவரை யாருடையது என அடையாளம் காண இயலவில்லை என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இறந்தவர் சுமார் ஐம்பத்து ஐந்து வயதுடையவர் என்றும் ஐந்து அடி ஆறு அங்குல உயரம் உடையவர் என்றும் நீல நிற முழுக்கை ஷர்ட் மற்றும் காற்சட்டை அணிந்தவர் என்றும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். சடலம் குருநாகல் வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை குருநாகல் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அன்னராசாவின் செய்தி தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநரின் ஊடகப் பிரிவு வெளியிட்ட தெளிவுபடுத்தல் விளக்கம். வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் பேச்சாளர் அ அன்னராசா தெரிவித்ததாக ஊடகங்களில் வெளியான செய்தி தொடர்பாக வடக்கு மாகாண ஆளுநரின் ஊடகப் பிரிவு தெளிவுபடுத்தல் விளக்கத்தை வழங்கியுள்ளது.
யாழ்ப்பாண கடலை ஆக்கிரமிக்கும் சீன கடலட்டை பண்ணைகள் தொடர்பில் நாம் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வருகின்றோம். கடந்த பதினோராம் திகதி வேலணைக்கு வரும் பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் கவனத்திற்கும் இந்த விடயத்தை கொண்டு செல்வதற்கு முயற்சிக்கின்றோம். இவை தொடர்பில் முன்கூட்டியே அறிந்து கொண்ட ஆளுநர் செயலகம் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் பிரதமர் வருவதற்கு முன்பாக கடல் அட்டை பண்ணைகளுக்காக கடல் முழுவதும் அமைக்கப்பட்டிருந்த பிளாஸ்டிக் தடுப்பு வேலிகள் அவசர அவசரமாக அகற்றப்படுகின்றன என அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருப்பதை போன்று ஆளுநர் செயலகம் எந்த ஒரு தகவல்களையும் வழங்கவில்லை என்று தெளிவுபடுத்துகின்றோம் என ஆளுநர் செயலகம் விளக்கமளித்துள்ளது. அத்துடன் இந்த விடயத்திற்கும் ஆளுநர் செயலகத்துக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்பதையும் அறிய தருகின்றோம் என வடக்கு மாகாண ஆளுநரின் ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. சீனாவிற்கு எதிரான வரிக்கொள்கையில் மாற்றம், டொனால்ட் ட்ரம்பின் புதிய முடிவு. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஸ்மார்ட் போன்கள் மற்றும் கணினிகளுக்கு வரி விலக்கு அளிக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சீனா உட்பட பல நாடுகளில் இருந்து வரும் ஸ்மார்ட் போன்கள், கணினிகள் மற்றும் சில மின்னணு சாதனங்களுக்கு வரி விலக்கு அளித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பான அறிக்கையில் பல நாடுகளுக்கான டொனால்ட் ட்ரம்பின் பத்து சதவீதம் உலகளாவிய வரி மற்றும் அதைவிட பெரிய சீன இறக்குமதி வரியில் இருந்து பொருட்கள் விலக்கப்பட்டுள்ளன என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் சீனாவுக்கு விதித்த வரிகளுக்கு பிறகு இதுவே முதல் குறிப்பிடத்தக்க நிவாரணமாகும். பெரும்பாலான சாதனங்கள் சீனாவில் தயாரிக்கப்படுவதால் அவற்றின் விலை உயரக்கூடும் என்ற அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்களின் கவலைகளுக்கு பின்னர் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஸ்மார்ட் போன்கள் மற்றும் கணினிகளுக்கு கூடுதலாக குறைக்கடத்திகள், சூரிய மின்கலங்கள் மற்றும் மெமரி கார்டுகள் உள்ளிட்ட பிற மின்னணு சாதனங்கள் மற்றும் கூறுகள் இவ்வாறு வரி விலக்கு பெறுகின்றன. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் அறிவுறுத்தல்களின்படி இந்த நிறுவனங்கள் கூடிய விரைவில் அமெரிக்காவில் தங்கள் உற்பத்தி நடவடிக்கைகளை தொடங்க தயாராக உள்ளன. இதன் மூலம் வேலைவாய்ப்புகள் மற்றும் தொழிற்சாலைகள் மீண்டும் அமெரிக்காவுக்கு கொண்டுவரப்படும் என்று ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிடுகிறார். ஸ்மார்ட் போன் ஜாம்பவான்களான சாம்சங் மற்றும் ஆப்பிள் நிறுவனங்கள் தற்போது முழுமையாக சீனாவை சார்ந்திருப்பதை தவிர்ப்பதற்காக தங்கள் விநியோக சங்கிலியை பல்வகைப்படுத்த முயற்சித்து வருகின்றன. அவை இந்தியா மற்றும் வியட்நாமை கூடுதல் உற்பத்தி மையங்களுக்காக மாற்ற முயன்று வருகின்றன. ரணிலிடம் சிஐடி விசாரணை எதற்காக? முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் வாக்குமூலம் பெறுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சட்டமா அதிபர் உத்தரவிட்டுள்ளதாக சண்டே டைம்ஸ் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது.
வெலிகம டபிள்யூ பதினைந்து ஹோட்டலில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த கொழும்பு குற்றப்பிரிவை சேர்ந்த போலீஸ் அதிகாரிக்கு ஜனாதிபதி நிதியில் இருந்து இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு வழங்கியது தொடர்பில்தான் இந்த விசாரணை. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதி நடந்த இந்த சம்பவம் தொடர்பாக போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனும் சந்தேக நபராக பெயரிடப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். நாடு வீழ்ச்சியடைந்த நேரத்தில் நாட்டை பொறுப்பேற்க ரணில் தவிர வேறு யாரும் இலங்கையில் இருக்கவில்லை. அவர் பொறுப்பேற்று அதை செய்தார். லால்காந்த புகழாரம். பொருளாதாரம் உடைந்து நொறுங்கிய அந்த நேரத்தில் நாட்டை பொறுப்பேற்க ரணில் விக்ரமசிங்கவை தவிர வேறு யாரும் இலங்கையில் இருக்கவில்லை என அமைச்சர் கே டி லால்காந்த தெரிவித்துள்ளார். ரணில் இந்த சிஸ்டத்திற்குள் ஒரு நிர்வாகத்தை செய்தார், அது உண்மை. அந்த நேரத்தில் இலங்கையில் அவருக்கு பதிலாக வேறு எவரும் இருக்கவில்லை. நடைமுறை பொருளாதார செயல்முறையுடன் பின்னி பிணைந்திருந்த ஒருவர், அதிலிருந்தே பிறந்தவர் போல அதற்கு சரியாக பொருந்தி போனவர் ரணில். ஜெயா ஜெயவர்தனவுக்கு பிறகு அந்த சிஸ்டத்தில் இருந்து உருவான மிக முக்கியமான நபர் ரணில். அவர் இங்கே வந்த பிறகு ஜனாதிபதியாக சில நிர்வாக மாற்றங்களை செய்தார் என ஜேவிபியின் லால்காந்த தெரிவித்துள்ளார். எட்டு நாட்களுக்கு சூரிய மின்தகடுகளை செயலிழக்க செய்யுமாறு மின்சார சபை கோரிக்கை. மின்சார கட்டமைப்பு ஸ்திரத்தன்மையை பாதுகாப்பதற்காக கூரைகளில் பொருத்தப்பட்டுள்ள சூரிய சக்தியை தற்காலிகமாக நிறுத்துமாறு இலங்கை மின்சார சபை சூரிய மின்தகடுகள் பொருத்தியுள்ள மின்சக்தி உரிமையாளர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி பதிமூன்றாம் திகதி முதல் எதிர்வரும் ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதி வரை பகல் வேளையில் தினமும் பிற்பகல் மூன்று மணி வரை தங்கள் சூரிய மின் அமைப்புகளை செயலிழக்க செய்யுமாறு மின்சார சபை சம்பந்தப்பட்ட தரப்பினரிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. வருடப்பிறப்பு காலத்தில் மின்சார தேவை மிக குறைந்த மட்டத்திற்கு குறைந்துள்ளதாகவும் இதன் காரணமாக தேசிய மின்சார கட்டமைப்புடன் இணைக்கப்படும் அதிக மாறுபாடுடைய புதுப்பிக்கத்தக்க மின்சக்தி பங்களிப்பு தேசிய கட்டமைப்புக்கு அசாதாரண அழுத்தத்தை ஏற்படுத்துவதாகவும் அந்த சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி அதன் விளைவாக கட்டமைப்பின் நிலைத்தன்மை கடுமையாக குறைந்துள்ளதாகவும் மிக சிறிய ஏற்ற இறக்கத்தில் கூட பகுதி நேர மின்வெட்டு அல்லது நாடு தழுவிய மின்தடை ஏற்படக்கூடிய அபாயகரமான நிலைக்கு வந்துள்ளதாகவும் மின்சார சபை கூறுகிறது. அதன்படி இந்த காலப்பகுதியில் தேசிய மின்சார வலையமைப்பின் ஸ்திரத்தன்மையை பேணுவதற்காக கூரைகளில் பொருத்தப்பட்டுள்ள சூரிய மின்தகடுகளை தற்காலிகமாக நிறுத்துமாறு மின்சார சபை தனது அறிக்கையின் மூலம் கோரிக்கை விடுத்துள்ளது.
வருகிறது மனித உரிமைகளை பாதுகாக்கும் புதிய சட்டம். நடப்பில் உள்ள பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுகிறது. பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வது தொடர்பான ஆரம்ப கலந்துரையாடல் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தலைமையில் நீதியமைச்சில் நடைபெற்றது. பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதற்கான குழுவின் தலைவராக ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி அர்ஷகுலரத்ன நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த கலந்துரையாடலின் போது தற்போதுள்ள பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வது தற்போதைய அரசாங்கத்தின் கொள்கை என்று நீதியமைச்சர் தெரிவித்தார். புதிய சட்டம் உலகளாவிய பயங்கரவாதம் மற்றும் சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் இருக்க வேண்டும் என்றும் சர்வதேச அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மற்றும் நாட்டின் அரசியலமைப்பால் உறுதி செய்யப்பட்ட மனித உரிமைகள் மற்றும் கருத்து சுதந்திரத்தை மீறாத வகையில் இருக்க வேண்டும் என்றும் அமைச்சர் இங்கு வலியுறுத்தினார். கடந்த கால அரசாங்கங்கள் இந்த திருத்தச் சட்டங்களை கொண்டு வருவதற்கு உரிய ஆர்வத்துடன் செயல்படவில்லை என்றும் இதற்காக நியமிக்கப்பட்டுள்ள குழு மிக குறுகிய காலத்திற்குள் இந்த சட்டத்தை ரத்து செய்வதற்கான விடயங்களை நிறைவேற்ற வேண்டும் என்றும் அமைச்சர் இங்கு குழு அதிகாரிகளுக்கு தெரிவித்தார். மே மாத ஆரம்பத்தில் பொதுமக்களின் கருத்துக்கள் மற்றும் சிவில் சமூக அமைப்புகளின் கருத்துக்களை பெறுவதற்கான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் சர்வதேச நிறுவனங்கள் மற்றும் சமூகங்களின் கருத்துக்களை பெறுவதற்கும் நடவடிக்கை எடுக்குமாறும் அமைச்சர் குழுவுக்கு அறிவுறுத்தினார். கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி நெரின் புள்ளே, பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி லக்மாலி ஹேமச்சந்திர, சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அசங்க கரவிட்ட, சட்டத்தரணி உபுல் குமார் பெரும ஆகியோரும் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சு, பாதுகாப்பு அமைச்சு, பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சு, வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு, சட்டமா அதிபர் திணைக்களம், சட்ட வரைவு திணைக்களம், இலங்கை போலீஸ், இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஆகியவற்றை பிரதிநிதித்துவப்படுத்தி உயரதிகாரிகள் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர். அமெரிக்க வரி பிரச்சினையில் சிக்கியுள்ள இலங்கை ஐரோப்பிய ஒன்றியத்தால் ஏற்றுக்கொள்ளாத பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்யாது போனால் இலங்கை ஜிஎஸ்பி பிளஸையும் இழக்க நேரிடலாம் என பொருளாதார நிபுணர்கள் இணைய கலந்துரையாடல்களின் மூலம் அரசுக்கு உணர்த்தி வருவதன் ஒரு அங்கமாகவே இந்த மாற்றம் நிகழ்வதாக தெரிய வருகின்றது. அமெரிக்காவில் வெறுப்புணர்வுக்கு எதிராகும் முதல் மாநிலம் ஜார்ஜியாவில் இந்துக்கள் பாதுகாப்பு சட்டம். அமெரிக்காவில் இந்துக்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சுக்களை குற்றமாக்கும் சட்ட மசோதாவை ஜார்ஜியா அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் இந்துக்களுக்கு எதிரான வெறுப்புணர்வுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் முதல் மாநிலமாக ஜார்ஜியா விளங்குகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டிய வெறுப்புணர்வு சம்பவங்களின் அதிகரிப்பை தொடர்ந்து இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஜனநாயக மற்றும் குடியரசுக் கட்சிகளை சேர்ந்த நால்வர் இணைந்து ஏப்ரல் நான்காம் திகதி இதனை சட்டமன்றத்தில் கொண்டு வந்தனர். முன்னதாக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஜார்ஜியா இந்துக்களுக்கு எதிரான வெறுப்பை கண்டிக்கும் தீர்மானத்தை நிறைவேற்றியிருந்தது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் இரண்டு தசம் ஐந்து மில்லியன் இந்துக்கள் வசிக்கும் நிலையில் ஜார்ஜியாவில் மட்டும் நாற்பதாயிரத்திற்கும் அதிகமான இந்துக்கள் வசிக்கின்றனர். கொட்டாஞ்சேனையில் கர்ப்பிணி பெண் உட்பட இருவரை கடத்தி சென்ற கார் மீது போலீசார் துப்பாக்கிச் சூடு, கடத்தல்காரர் தப்பியோட்டம். கொட்டாஞ்சேனையில் நேற்று முன்தினம் இரவு கர்ப்பிணி பெண் மற்றும் அவரது தாயுடன் காரில் வந்தவரை விட்டுவிட்டு உணவு வாங்க சென்றபோது கார் திருடப்பட்டது. தகவல் அறிந்து விரைந்து வந்த மட்டக்குழி போலீசார் காரை நிறுத்தும்படி கட்டளையிட்டும் திருடன் நிறுத்தவில்லை. இதையடுத்து போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் கார் ப்ளூமெண்டல் ரயில் பாதை அருகே நிறுத்தப்பட்டது. காரில் இருந்த பெண்களை பத்திரமாக மீட்ட போலீசார் தப்பியோடிய திருடனை தேடி வருகின்றனர். நாங்கள் வெல்லும் சபைகளுக்கு கண்மூடித்தனமாக நிதி, மற்றவர்களுக்கு பரிசீலனை, ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. வரவிருக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றும் சபைகளுக்கு கண்மூடித்தனமாக நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்று ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நவம்பர் மாதம் புதிய வரவு செலவு திட்டம் கொண்டு வரப்பட உள்ள நிலையில் என்பிபி ஆளும் சபைகளின் அபிவிருத்தி திட்டங்களுக்கு உடனடியாக நிதி வழங்கப்படும். ஆனால் மற்ற கட்சிகள் வெல்லும் சபைகளின் திட்டங்கள் பலமுறை பரிசீலிக்கப்படும். முந்தைய ஆட்சியாளர்களின் ஊழல் காரணமாகவே இந்த வேறுபாடு காட்டப்படுவதாகவும் திறம்பட செயல்பட என்பிபிக்கு அனைத்து சபைகளின் அதிகாரமும் வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் கந்தலாய் நகரில் நடைபெற்ற மக்கள் கூட்டத்தில் வலியுறுத்தினார். இன்றைய செய்திகளோடு உங்களுடன் இணைய கிடைத்த நேரம் இத்தோடு நிறைவுக்கு வருகின்றது. நாளை மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், சுகம், நலன், நம்பிக்கை ஆகியவை நிரம்பிய ஆண்டாக அமையட்டும். இனிய சித்திரை தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.